ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பகுதி ரெண்டு, போதனை எண் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து முதல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு வரை. போதனை நாள் பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை. குழந்தைகள் செய்யும் வேலைகளில் வயோதிகர்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறார்களோ, அதாவது குழந்தை மதிக்கும் அளவு மதிக்கிறது இல்லையோ, அதுபோல இந்த நியரஸ்ட் அகங்காரி செய்யும் வேலைகளில் மதிப்பு கொடுக்காது அகங்காரியை பிரித்து கண்டு ஒருவர் ஞானி. Never weigh the actions, see the actor and watch him and be merry. எச்செயலும் நிம்மதி தராது. செயல் புரிவோனைக் கண்டு பிரிந்து நின்று நிம்மதியடையலாம். பிரிந்து நிற்பது செயலன்று, சாட்சியாதலை. ஓம் சாந்தி.